Hi friends, welcome to Dharma Academy. So இன்னைக்கு கிளாஸில் நம்ம இந்தியன் polity கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் polity யில் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம கிளாஸ் 1 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ 6th Indian constitution, 10th 12th இருக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸ் 2 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா, ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து 6 to 12 இருக்குது. எங்கெல்லாம் கவர் ஆகுதோ, ஸோ அதனுடைய லெசன்ஸில் இருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் வந்து எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ லைன் பை லைன் வந்து ஃபுல்லாகவே எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடுவோம், சரிங்களா? So next book back question and previous year question பேப்பரும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி கிளாஸ் 1 உடையது வந்து பார்த்திங்கன்னா previous year question paper including வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸில் வந்து நம்ம 6th சமத்துவம் பெறுதல், 7th சமத்துவம், 7th மாநில அரசாங்கம். ஸோ கிளாஸ் 2 தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம பார்க்கலாம் கிளாஸ் 2. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 6th சமத்துவம் பெறுதல். ஸோ ஃபஸ்ட் கொஷின், இனவெறிக்கு முடிவு கட்டியவர், சரிங்களா? இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா. தென்னாப்பிரிக்காவில் முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா டேஷ் ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தார். எத்தனை வருஷம்னா 27 வருஷம் வந்து அனுபவிச்சார். So next question, Nelson Mandela சிறையிலிருந்து விடுதலையான ஆண்டு எப்பன்னா 1990, சரிங்களா? தென்னாப்பிரிக்காவில் உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கு போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா, சரிங்களா? ஸோ தென்னாப்பிரிக்காவில் உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கு போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா, சரிங்களா? இந்தியாவில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே நிலவும் பாலின பாகுபாடு என்பது ஸோ எதை குறிப்பிடுதுன்னா உடல் நலம், கல்வி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் சமத்துவமின்மை, சரிங்களா? ஸோ இந்த மூணுத்தையும் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து ஆண் பெண்களுக்கு இடையே நிலவும் பாலின பாகுபாடை வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஷரத் எதுனா ஷரத் 15-1, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்காக முக்கிய காரணம் எதுனா சாதி முறை தான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேதகால ஆரிய சமுதாயத்தில் நிலவிய வர்ண அமைப்பிலிருந்து தான் இந்த சாதி படிநிலை முறையே வந்து உருவாகிருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், பாபா சாஹிப் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர், சரிங்களா? ஸோ பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் வந்து அவருடைய இயற்பெயரில் பார்த்தீங்கன்னா பாபா சாஹிப்னு வந்து அழைக்கப்பட்டார், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தவர் யாருன்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் MA பட்டத்தை பெற்ற வருடம் எதுன்னா 1915. கொலம்பியா யூனிவர்சிட்டியில் PhD பட்டத்தை பெற்ற வருடம் என்னென்னா 1927. லண்டன் பொருளாதார பள்ளியில் BSc வந்து பட்டம் பெற்றார், சரிங்களா?
இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர் யாராக இருந்தார்னா அம்பேத்கர். ஸோ அம்பேத்கரை தான் வந்து நம்ம அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர் தான். சரிங்களா? ஸோ அம்பேத்கர் மறைவுக்கு பின்னர் பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுன்னா 1990 வந்து வழங்கப்பட்டது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின். ஸோ எழுத்தறிவு, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். சரிங்களா? ஸோ எழுத்தறிவு விகிதம் 2011 எடுக்கப்பட்ட சென்சஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எழுத்தறிவு விகிதம் வந்து ஃபஸ்ட்டு யார் இருக்காங்கன்னா கன்னியாகுமரி. சரிங்களா? கன்னியாகுமரி 92.14%. சரிங்களா? சென்னை பார்த்திங்கன்னா 90.33%, தூத்துக்குடி வந்து 86.52%, நீலகிரி வந்து 85.65% இருக்கும். சரிங்களா? ஸோ எழுத்தறிவு இது வந்து பார்த்திங்கன்னா அதிகம். சரிங்களா? ஃபஸ்ட் இருக்கிறது வந்து அதிகம், இது வந்து அதிகம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குறைவு யாருன்னு பார்த்தோம்னா, ஸோ குறைவு வந்து லாஸ்ட்ல இருந்து 4 பிளேசஸ். சரிங்களா? எழுத்தறிவு விகிதம். ஸோ சேம் 2011 சென்சஸ் பேஸ் பண்ணி தான். சரிங்களா? ஸோ யார் எழுத்தறிவு கம்மியாக இருக்கிறாங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தோம்னா தர்மபுரி ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரியலூர், அப்புறம் விழுப்புரம், அப்புறம் கிருஷ்ணகிரி. சரிங்களா? ஸோ அதனுடைய சதவீதம் இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலின விகிதம். ஸோ பாலினம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அதிகம் யாருன்னா நீலகிரி தான் வந்து ஃபஸ்ட்டு. சரிங்களா? 1041. தஞ்சாவூர் வந்து 1031, நாகப்பட்டினம் 1025, தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா 1024. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலின விகிதம் குறைவு. ஸோ குறைவுல யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தர்மபுரி. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தறிவுலையும் வந்து குறைவு. சரிங்களா? பாலின விகிதத்துலேயும் குறைவு வந்து ஃபஸ்ட்டு யாருன்னா தர்மபுரி தான், 946. நெக்ஸ்ட்டு சேலம் 954, கிருஷ்ணகிரி வந்து 956, ராமநாதபுரம் 977. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என கூறும் ஷரத் எதுனா ஷரத் 14. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுல் பகீர் ஜலாலுத்தீன் அப்துல் கலாம், இவர் தான் வந்து இயற்பெயர் அவருக்கு. ஸோ அவர் வந்து ராமேஸ்வரத்தில் இஸ்லாமிய குடும்பத்தில் வந்து பிறக்கிறார். சரிங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11வது குடியரசுத் தலைவராக வந்து பணியாற்றியிருப்பார். சரிங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறார். சரிங்களா? மக்களின் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தான். சரிங்களா? ஸோ அவர் வந்து ஸ்கூலிங் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேயும், கல்லூரி வந்து திருச்சியில் செயின்ட் ஜோசப் கல்லூரியிலையும் வந்து முடிச்சிருக்கார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியல் பட்டப்படிப்பை வந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் வந்து சேர்றார். சரிங்களா? ஸோ அவருடைய இளமை காலத்தில் வந்து அப்துல் கலாம் குடும்பம் வந்து வறுமையில் இருக்கும்போது அவர் வந்து செய்தித்தாள்லாம், சரிங்களா, ஸோ அவர் குடும்பத்திற்கு உதவியாக வந்து செய்தித்தாள்லாம் வந்து விற்பனை செஞ்சிருப்பார். சரிங்களா? ஸோ இந்தியாவினுடைய மிக உயர்ந்த விருதுகளான பாரத ரத்னா, சரிங்களா, பாரத ரத்னா உட்பட்ட பல்வேறு விருதுகளை வந்து அவர் பெற்றுள்ளார். சரிங்களா? ஸோ அவர் வந்து புக்ஸும் வந்து ரைட் பண்ணியிருக்கார். இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், mission India, a vision for Indian youth அப்படின்ட்டு புக் எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னு வந்து சிறப்பிக்கப்படுறார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விஸ்வநாதன் ஆனந்த் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ விஸ்வநாதன் ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் வந்து பிறக்கிறாரு. ஸோ அவருடைய தாயார் தான் வந்து பார்த்திங்கன்னா சதுரங்க விளையாட்டில் வந்து அதிக ஆர்வம் கொண்டு இருந்ததால் இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 வயதுலேருந்தே வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போது அவர் எதிர்கால வாழ்வில் சதுரங்க வீரராக வந்து வரத்துக்கு முக்கியமான காரணமே அவங்களுடைய தாய் தான். சரிங்களா?
ஸோ விஸ்வநாதன் ஆனந்த் பார்த்திங்கன்னா 2000, 2007, 2008, 2010 மற்றும் 12இல் நடந்திருக்கக்கூடிய வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணி வேர்ல்டு செஸ் சாம்பியனாக வந்து ஆகியிருக்கார். சரிங்களா? ஸோ அவருடைய 14வது வயதில் வந்து பார்த்திங்கன்னா இளையவர் சதுரங்க போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பியன்ஷிப் வந்து பட்டம் பெற்றார்.
ஸோ நாட்டின் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உரிய விருதான ராஜீவ் கேல் ரத்னா விருதை வந்து பார்த்திங்கன்னா 1997 பெற்ற முதல் வீரர் இவர். 2007 வந்து பார்த்திங்கன்னா நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் வந்து வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? மாரியப்பன் தங்கவேலு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மாரியப்பன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் வந்து பிறக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு விபத்தின் காரணமாக வந்து வலது காலில் வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்படுது. சரிங்களா? ஸோ அப்படி இருந்த போதும் வந்து பார்த்திங்கன்னா அவர் பள்ளி கல்வியை வந்து முடிக்கிறாங்க. நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார். 2019 நடந்த லியோ பாரா ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் உயரம் தாண்டுதலில் வந்து பார்த்திங்கன்னா T2 போட்டியில் 1.8 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வந்து வென்றார் இவர். சரி, வந்து பார்த்திங்கன்னா செல்விசை இளவழகி பற்றி பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 2019 ஃப்ரான்ஸில் வந்து கெலஸ் நகரில் பாசஸ் தேஸ் விழா போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு கேரம் சாம்பியன்ஷிப் வந்து வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ தேசிய அதே ஆண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேசிய கேரம் சாம்பியன்ஷிப்பில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை வந்து தோற்கடித்து அவங்க வந்து வெற்றி பெறாங்க. சரிங்களா? ஸோ அதே 2019 வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு சாம்பியன்ஷிப்பை வந்து ஃப்ரான்ஸில் நடந்த போட்டியிலையும், ஸோ அதே தேசிய கேரம் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் 2018 சாம்பியன்ஷிப்பான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து இவங்க வந்து சாம்பியன்ஷிப் வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பின்வருவற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்லன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ எதுனா புவியியல் வந்து காரணம் இல்லை. ஸோ சமூகமயமாக்கல், பொருளாதார நன்மைகள், அதிகாரத்துவ ஆளுமை. சரிங்களா? இதெல்லாம் தான் காரணம். புவியியல் வந்து காரணம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடை குறிப்பிடப்படுவது எதுனா பாலின பாகுபாடு.
ஸோ நெக்ஸ்ட் ஒன், பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்துக்கள் உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது எதுன்னா திரைப்படங்களில் விளம்பரம் மூலயமா, தொலைக்காட்சி தொடர்கள் மூலமாக வந்து சித்தரிக்கப்படுது. சரிங்களா? So next question, APJ Abdul Kalam அவர்கள் எழுதிய புத்தகம் எதுன்னா இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள். இந்த மூணுமே வந்து அவர் எழுதிய புக்கு தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எதுன்னா 1997. So next one, Viswanathan Anand முதல் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆனது எப்போன்னா 1988. சரிங்களா? ஸோ இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எதுன்னா கேரமில் சிறந்து விளையாடினாங்க. அரசியலமைப்பில் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறதுனா 15ல் 1. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா BRM Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னா 1990 வழங்கப்பட்டாங்க. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வி அறிவு பெற்றுள்ள மாவட்டம் எதுனா கன்னியாகுமரி. சரிங்களா? ஸோ பொறுத்துக்கு டைரெக்டாக ஆன்சர் பார்க்கலாம். ஸோ பாரபட்சம் அப்படின்றது வந்து பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல். மாறாக கருத்து உருவாதல்ன்றது வந்து தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. பாகுபாடு அப்படின்றது மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது தான் பாகுபாடு. பிரிவு 14 வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். பிரிவு 17 எதை சொல்லுதுன்னா தீண்டாமை ஒழிப்பு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கோடிட்ட இடங்கள் நிரப்புக. ஸோ பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். ஸோ 1931ஆம் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் வந்து பிறந்தார். இந்தியாவில் மிக உயரிய விருதான ராஜீவ் கேல் ரத்னா விருதினை முதல் முதலில் பெற்றவர் யாருன்னா விஸ்வநாத ஆனந்த். சரிங்களா? ஸோ விளையாட்டு விருதான ராஜீவ் கேல் ரத்னா விருதை முதல் முதலில் பெற்றவர் யாருன்னா Viswanathan Anand. So next one, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த விகிதம் உள்ள மாவட்டம் எதுனா தருமபுரி. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து 6th இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். சரிங்களா? சமத்துவமில் இருக்கக்கூடிய important question and answer and book back question வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.